என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
பத்து ஆண்டுகால ஆட்சியின் அவலத்தை மூடி மறைக்க பாஜக முயல்கிறது என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குற்றம் சாட்டியுள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள வெல்லும் சனநாயக மாநாட்டையொட்டி சமத்துவ சுடர் தொடர் ஓட்டத்தை சென்னை அசோக் நகரில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைமை அலுவலகமான அம்பேத்கர் திடலில் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தொடங்கி வைத்தார். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய அவர், கடந்த பத்து ஆண்டுகளில் மோடி ஆட்சியில் அனைத்து துறைகளும் வீழ்ச்சி அடைந்துள்ளது எனவும், சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து நாடெங்கும் சாதி மதத்தின் பெயரால் வன்முறை வெறியாட்டங்கள் தலைவிரித்து ஆடுவதாக தெரிவித்த அவர், இவை அனைத்தையும் திசை திருப்பும் வகையில் மக்களின் சிந்தனைகளை மடைமாற்றம் செய்யும் வகையில் ஜெய் ஸ்ரீராமின் முழக்கத்தை சொல்லி வருகிறார்கள் என விமர்சித்தார். மேலும் அப்பாவி இந்து மக்களை ஏமாற்றும் அரசியல் சூதாட்டம்தான் அயோத்தியில் ராமர் கோவில் திறப்பு விழா எனவும், பொய்யை திரும்ப திரும்ப சொல்லி உண்மையாக்கி விடலாம் என்பதை அயோத்தியில் நிரூபித்து உள்ளனர் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குற்றம் சாட்டியுள்ளார்.
தலித் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு எதிரான வன்முறை வெறியாட்டங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளன. வேலைவாய்ப்பின்மை நாட்டின் மிக முக்கியமான பிரச்சனையாக மாறியிருக்கிறது. கோடிக்கணக்கான இளைஞர்கள் வேலைவாய்ப்பில்லாமல் வீதிகளில் திரியும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. எந்த ஒரு சமூகத்தை சார்ந்த பெண்ணுக்கும் பாதுகாப்பில்லை என்கிற அளவுக்கு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளும் அதிகரித்திருக்கின்றன. ஆணவ கொலைகள் பெருகியிருக்கின்றன.
மாநில உரிமைகள் பறிக்கப்பட்டு மாநில அரசுகள் அதிகாரம் இழந்து நிற்கின்றன. பொருளாதாரம் அதல பாதாளத்தில் வீழ்ச்சியடைந்து சரிந்து கிடக்கிறது. பணத்தின் மதிப்பு உலக அரங்கில் மிக மோசமாக சரிந்துள்ளது. இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சியை பத்தாண்டு காலம் நடத்தியிருக்கிற பாஜக, மோடி, அமித்ஷா தலைமையிலான சங் பரிவார் கும்பல் இவை அனைத்தையும் திசை திருப்பும் வகையிலே மக்களை மடைமாற்றம் செய்யக்கூடிய வகையிலே, அவர்களின் சிந்தனை போக்குகளை மடைமாற்றம் செய்யக்கூடிய வகையிலே அவர்கள் ஜெய் ஸ்ரீராம் என்பதை ஒரு ஆயுதமாக ஏந்தி நாடு முழுவதும் அதையே மந்திரமாக உச்சரிக்க வைத்திருக்கிறார்கள். அயோத்தியில் ராமர் விழா நடத்தி பத்தாண்டு கால அவலத்தையும் மூடி மறைக்க முயற்சிக்கிறார்கள். ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொல்லுவதன் மூலம் உண்மையாக்கிவிட முடியும் என்று இன்றைக்கு அயோத்தியிலே நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். புராண கதைகளை வரலாறாக திரிக்கிறார்கள். பெரும்பான்மைவாதம் பொய்யை உண்மையாக்கும், புராணத்தை வரலாறாக்கும் என்பதற்கு இன்றைக்கு அயோத்தியில் அரங்கேறியிருக்கிற ராமர் விழா ஒரு சாட்சியாக இருக்கிறது.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பத்து ஆண்டு கால ஆட்சியில் அவலத்தை மூடி மறைக்கும் வகையில் சங் பரிவார் கும்பல் ஈடுபட்டு வருகிறது எனவும் அதன் ஒரு பகுதிதான் அயோத்தி ராமர் கோயில் திறப்பு விழா என தெரிவித்தார். மேலும் ராமராஜ்யம் அமைந்தால் சமூக நீதி தூக்கி எறியப்படும், எனவே இந்து சமூகத்தை சார்ந்தவர்கள் விழித்துக் கொண்டு இவர்களை தூக்கி எறிய ஒரு அணியில் திரள வேண்டும் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வேண்டுகோள் விடுத்தார்.
மக்களை ஏமாற்றுகிற மோசடி அரசியலில் சங் பரிவார் கும்பல் ஈடுபட்டு வருகிறது. அதன் உச்சமாகத்தான் அயோத்தி ராமர் விழா என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது. வேலைவாய்ப்பு பிரச்சினை, பொருளாதார வீழ்ச்சி, கல்வி, சுகாதாரம், மருத்துவம் போன்றவற்றில் மக்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கிற துரோகம், உலக அரங்கில் இந்திய அரசுக்கு ஏற்பட்டிருக்கிற பணமதிப்பு வீழ்ச்சி போன்றவற்றையெல்லாம் மறைப்பதற்காகவும் மக்களின் கவனத்தை அவற்றிலிருந்து திசை திருப்புவதற்காகவும் அவர்கள் கையில் ஏந்திருக்கிற ஒற்றை ஆயுதம் ஜெய் ஸ்ரீராம் என்கிற முழக்கம்தான்.
மேலும் ராமராஜ்யம் என்கிற பெயரில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் ஆதிக்க ஆட்சி நடைபெறுகிறது என்றும், ராமராஜ்யம் அமைந்தால் சமூக நீதி தூக்கி எறியப்படும், எனவே இந்து சமூகத்தை சார்ந்தவர்கள் விழித்துக் கொண்டு இவர்களை தூக்கி எறிய ஓர் அணியில் திரள வேண்டும் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan வேண்டுகோள் விடுத்தார்.
அதுதான் சங் பரிவார்களின் செயல் திட்டம். ஆர் என் ரவி அவர்களின் குரல், ஒட்டுமொத்த சங் பரிவார்களின் குரல், ஆர் எஸ் எஸ் குரல். அவர்கள் விரும்புவது ராமராஜ்யம் என்கிற பெயரில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரின் ஆதிக்க ஆட்சி நிர்வாகமாகும். அதுதான் பெரியாரும் அம்பேத்கரும் சுட்டிக்காட்டிய பார்ப்பன சாம்ராஜ்யம். அதற்காகத்தான் மோடியும் அமித்ஷாவும் உயிரை கொடுத்து போராடி கொண்டிருக்கிறார்கள். வர்ணாசிரம தர்மத்தை நிலைநாட்டுவதுதான் ராமராஜ்யம் என்று ஏற்கனவே பலராலும் விவரிக்கப்பட்டிருக்கிறது. சம்புகன் என்கிற சூத்திரன் தவம் இருந்தான் என்பதற்காக ராமன் அவனை வதம் செய்தான் என்பது ராமாயணத்தில் ஒரு பகுதியாக இருக்கிறது. ஆக சூத்திரர்கள் தவம் கூட செய்யக்கூடாது, குலதர்மத்தை மீறக்கூடாது என்று சொல்லுகிற அந்த ராஜ்யம்தான் ராமராஜ்யம். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நிர்வாகத்தை, சாம்ராஜ்யத்தை இங்கே நிறுவ வேண்டும் என்பதுதான் சங் பரிவார்களின் நோக்கம் என்கிற நிலையில் சமூக நீதி இங்கே அழித்தொழிக்கப்படும், ஜனநாயக விழுமியங்கள் அழித்தொழிக்கப்படும், அரசமைப்பு சட்டம் தூக்கி எறியப்படும். ஆகவேதான் ஆர் என் ரவி போன்றவர்களின் கனவு திட்டத்தை, சதி திட்டத்தை முறியடிக்க அனைத்து தரப்பு உழைக்கும் இந்து சமூகத்தை சார்ந்த அப்பாவி பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். விழித்து கொள்ளுங்கள், எச்சரிக்கையாக இருங்கள், இந்த மாய்மால அரசியலில் இரையாகி விடாதீர்கள், இவர்களை தூக்கி எறிய ஓரணியில் திரளுங்கள் என்று விடுதலை சிறுத்தைகள் அறைகூவி அழைப்பு விடுக்கிறது.
தொடர்ந்து பேசிய அவர், ஆளுநர் ரவியே ஆர் எஸ் எஸ் ரவி என்றும் வதந்திகளை பரப்பும் ஆளுநரின் முகத்தில் கோதண்டராம் கோயில் அர்ச்சகர்கள் கரியை பூசியுள்ளதாக விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan விமர்சித்தார்.
ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை ஏற்கனவே ஆர் எஸ் எஸ் ரவி என்றுதான் விடுதலை சிறுத்தைகள் அடையாளப்படுத்தி அம்பலப்படுத்தி வருகிறோம். அதை அவர் ஒவ்வொரு நிகழ்விலும் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். கோதண்டராமர் கோவிலில் உள்ள பூசாரிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, அவர்கள் ஒடுக்குமுறைக்கு ஆளாகியிருக்கிறார்கள், அவர்களின் கண்களில் அச்சம் தெரிக்கிறது என்றெல்லாம் வதந்தியை பரப்பினார். ஆனால் அந்த கோவிலில் பூஜைகளை செய்து கொண்டிருக்கிற பூசாரிகள் அதை மறுத்திருக்கிறார்கள். ஆர் என் ரவி முகத்தில் கரியை பூசியிருக்கிறார்கள். இனியாவது அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், திருந்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
திருச்சி மாவட்டம் சிறுகனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வெல்லும் ஜனநாயக மாநாடு வரும் இருபத்தி ஆறாம் தேதி கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான எழுச்சி தமிழர் thol.thirumavalavan தலைமையில் நடைபெறவுள்ளது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்கும் இந்த மாநாட்டிற்கான ஏற்பாட்டு பணிகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார், தலைவரின் தனிச் செயலாளர் தயாளன் ஆகியோர் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். இதனைத் தொடர்ந்து மாநாட்டிற்கான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்வது குறித்து மத்திய மண்டல காவல்துறை தலைவர் கார்த்திகேயன் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் கலந்தாய்வு செய்தனர். பின்னர் மாநாட்டிற்கான ஏற்பாடு பணிகளை கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் நேரில் ஆய்வு செய்தார். இதில் திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார், மாநகர மாவட்ட செயலாளர் புல்லட் லாரன்ஸ், கனியமுதன், மாவட்ட செயலாளர்கள் சக்தி ஆற்றலரசு, கலைச்செல்வன், குரு அன்பு செல்வன், மாநாட்டு பொறுப்பாளர் கிட்டு உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். திருவாரூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் டெல்டா மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் மாநில துணை பொதுச் செயலாளருமான வழக்கறிஞர் ரஜினிகாந்த் தலைமையில் வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கு செல்வது தொடர்பாக ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திருச்சியில் நடைபெறும் வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கு டெல்டா மாவட்டங்களிலிருந்து மாவட்ட செயலாளர்கள் கட்சியினரை ஒருங்கிணைத்து ஆயிரம் வாகனங்களில் அழைத்துச் செல்வது தொடர்பாகவும், எழுச்சி தமிழர் தலைமையில் நடைபெறும் வெல்லும் ஜனநாயக மாநாட்டை வெற்றி பெற செய்வது தொடர்பாகவும், மாநாட்டிற்கு சென்றுவிட்டு வாகனங்களில் பாதுகாப்புடன் திரும்ப வருவது தொடர்பாகவும் ஆலோசனை நடத்தப்பட்டது. இதில் மேலிட பொறுப்பாளர்கள் வழக்கறிஞர் விவேகானந்தர், என் டி இடிமுரசு, மண்டல செயலாளர் அறிவழகன், மண்டல துணைச் செயலாளர் மன்னை ரமணி, முன்னாள் மாவட்ட செயலாளர் வடிவழகன், மாவட்ட செயலாளர்கள் தங்க தமிழ்ச்செல்வன், தமிழ் ஓவியா, வெற்றி, நாகை மாவட்ட செயலாளர்கள் நாக அருள்செல்வன், சுமா செல்வராஜ், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர்கள் மோகன்குமார், தாமு, இனியவன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இருபத்தி ஆறாம் தேதி திருச்சியில் நடைபெற இருக்கிற வெல்லும் ஜனநாயக மாநாட்டிற்கான முன்னேற்பு முன்னேற்பாடு நடவடிக்கைகளை டெல்டா பகுதிகளிலே இன்றைக்கு ஒருங்கிணைக்கிற பணித்திட்டத்தின் ஒரு பகுதியாக திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களுடைய மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் கூட்டம் திருவாரூரில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திருச்சி மாநாட்டிற்கு டெல்டா மண்டலம் முழுவதுமிலிருந்து ஒரு லட்சம் பேர் திரளாக பங்கேற்பது என்று தீர்மானிக்கப்பட்டது. திருச்சி மாநாடு இந்திய அரசியலில் ஒரு திருப்பு முனையை உருவாக்கும். டெல்டா பகுதியை சார்ந்த கட்சி நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், முகாம் பொறுப்பாளர்கள் என்று அனைவரும் திரளாக கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்பது ஒருபுறமாக இருந்தாலும், இது ஜனநாயகத்திற்கும் சனாதனத்திற்குமான ஒரு யுத்தமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறுகிற நாடாளுமன்ற தேர்தல் இருக்கப் போகிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி வெற்றி பெற்று மீண்டும் மோடி பிரதமராக பதவியேற்றால் இந்த நாட்டிலே இந்திய அரசியலமைப்பு சட்டம் குழி தோண்டி புதைக்கப்படும். மீண்டும் மனுஸ்மிருதி சட்டம் இங்கே அரசு சட்டமாக கொண்டு வரப்படும். அதை அடையாளப்படுத்துகிற விதமாகத்தான் அந்த குறியீடுகளில் மிக முக்கியமான ஒன்றாகத்தான் இன்றைக்கு ராமர் கோவில் என்பது அயோத்தியிலே திறக்கப்படுகிறது. ராமராஜ்யம் என்பது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் தீண்டத்தகாத மக்களுக்கும் பெண்களுக்கும் கல்வி உள்ளிட்ட உரிமைகளை மறுக்கிற ஒரு ராஜ்யம்தான் ராமராஜ்யம்.
செல்லு செல்லு என் செல்லை எடுங்க.
அதை வீழ்த்தி நாம் ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் கட்சியை தாண்டி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தாண்டி பொதுமக்களும் பெண்களும் மாணவர்களும் இளைஞர்களும் பொதுவான சக்திகள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு இந்த மாநாட்டை வெற்றியடை செய்ய வேண்டும். காரணம், இந்த மாநாட்டில் இந்தியா கூட்டணியுடைய அகில இந்திய தலைவர்கள் அனைவரும் பங்கேற்கிறார்கள். இந்த மாநாடு என்பது இந்தியா கூட்டணியினுடைய முதல் தேர்தல் பரப்புரை கூட்டம் என்பதாகவும் இது அமைந்திருக்கிறது. ஆகவே இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிற அனைத்து பொதுமக்களும் இந்த மாநாட்டிலே பங்கேற்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் தலைவர் எழுச்சி தமிழர் சார்பிலும் அறைகூவல் விடுக்கிறோம்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் சிலை அருகில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்ஒளி தலைமையில் வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்த தெருமுனை பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் கலந்து கொண்டார். மேலும் மண்டல செயலாளர் சவுதி ராஜ்குமார், பரசு முருகையன், சூகா விடுதலை செழியன், மாநில நிர்வாகிகள் நீதிவளவன், குறிஞ்சி வளவன், முருகானந்தம், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் செல்வி முருகன், சிதம்பரம் நகர செயலாளர்கள் ஆதிமூலம், பாவாணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி தலைமையில் வெல்லும் சனநாயக மாநாடு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் கலந்து கொண்டு மாநாடு விழிப்புணர்வு குறித்த முழக்கங்களை எழுப்பி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சமூக நீதி தத்துவத்திற்கு ஊறு விளைவிக்கும் வகையில் மதத்தின் பெயரால் அரசியல் அறுவடை செய்ய சங்கிகள் நாடெங்கும் திரிந்து கொண்டிருப்பதாகவும், அவர்களது இலக்கு தற்போது தமிழகமாக மாறியிருக்கிறது என்றும், அதற்கு இங்கு இடமில்லை என்பதை உணர்த்தும் வகையில் திருச்சியில் சனநாயகம் வெல்லும் மாநாடு நடைபெற இருக்கிறது என்றும் தெரிவித்தார்.
லட்சோப லட்சக்கணக்கான மக்கள் ஐயப்பன் கோவிலுக்கு மாலை அணிந்து சபரிமலைக்கு செல்கிறார்கள். லட்சோப லட்சக்கணக்கான பக்தர்கள் பழனி முருகனுக்கு காவடி எடுத்து பாத யாத்திரை செல்கிறார்கள். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வேளாங்கண்ணிக்கு நடந்தே பாத யாத்திரையாக போகிறார்கள். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நாகூரில் சென்று தரிசிக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே மதத்தின் பெயரால் எந்த சண்டையும் நிகழ முடியாதபடி ஒரு சமூக நீதிக்கான கொள்கை வளையம் இங்கே உருவாகி இருக்கிறது. அதற்கு அடிப்படை காரணம் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரும் அயோத்திதாச பண்டிதர் போன்ற பேராளுமைகளும் இங்கே உருவாக்கி வைத்திருக்கிற சமூக நல்லிணக்கம்தான், சமூக நீதி தத்துவம்தான். அப்படிப்பட்ட சமூக நீதி தத்துவத்திற்கு ஊறு விளைவிக்கிற வகையிலே மதத்தின் பெயராலே சண்டையை மூட்டி இன்று அரசியல் அறுவடை செய்யக்கூடிய வகையிலே மத வெறுப்பையே அரசியல் மூலதனமாக்குகிற சங்கி கும்பல் நாடெங்கும் திரிந்து கொண்டிருக்கிறது. அவர்களின் இலக்கு தமிழ்நாடாக மாறியிருக்கிறது. அவர்கள் தமிழ்நாட்டிற்குள்ளே அவர்களுக்கு இடமில்லை என்பதை உணர்த்தக்கூடிய வகையிலே காவிரி கரையில் வெல்லும் ஜனநாயகம் என்கிற தலைப்பிலே விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டை ஒருங்கிணைத்திருக்கிறோம். மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்றவிருக்கிறார். இந்தியா கூட்டணியினுடைய அனைத்து தலைவர்களும் வருவதாக இசைவு தந்திருக்கிறார்கள். முக்கியமாக காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்துக் கொள்வதாக இருக்கிறது. ஆகவே அந்த நிகழ்ச்சி மழை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட காரணத்தினாலே மீண்டும் இளைஞர்களை தயார்படுத்த கிராமங்களை விழாக்கோலமாக மாற்றிட அந்த மாநாட்டிற்கு அனைவரும் வர வேண்டும் என்கிற அழைப்பை நேரில் விடுப்பதற்காக இன்று கடலூர் மாவட்டம் முழுவதிலும் பரப்புரை பயணம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பார்க்கிற இடமெல்லாம் விழாக்கோலமாக அனைத்து மக்களும், இஸ்லாமியர்களாக, கிறித்துவர்களாக, பல நிலைப்பட்ட உழைக்கும் மக்களாக இருக்கிற அனைவரும் இந்த மாநாட்டை நோக்கி தங்கள் கவனத்தை திருப்பி இருக்கிறார்கள். இந்த மாநாடு மிகச்சிறப்பான வெற்றியை பெறும். தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலே எதிர்வருகிற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது என்கிற அளவிலே இந்த கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெறும். இது வெறும் அரசியல் கணக்குகளை பார்த்து நடைபெறுகிற மாநாடு மாத்திரமல்ல, அரசமைப்பு சாசனத்தை பாதுகாக்க வேண்டும், மத நல்லிணக்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தேச நலனுக்காக நடத்தப்படுகிற மாநாடு என்கிற புரிதலோடு மக்கள் விழாக்கோலத்தோடு இந்த மாநாட்டில் பங்கேற்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற போது புரிந்து கொள்ள முடிகிறது. கோவில் அயோத்தியில் இருக்கிறது, ஆனால் ராமர் எங்கே இருக்கிறார் என்கிற கேள்வி இன்று மக்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. கோவில் அங்கே, ராமர் எங்கே என்பது, ஏழையின் சிரிப்பில்தான் இறைவனை காண முடியும் என்பது தமிழக மக்களுடைய நம்பிக்கை. ஆனால் ஏழைகளையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு பளிங்கு கற்களுக்குள் கடவுளை சிறை வைத்து விட முடியாது. பாஜக சங்பரிவார கும்பல் இன்று நடத்தி கொண்டிருக்கிற இந்த அருவருப்பான நாடகத்தை மக்கள் ரசிக்கவில்லை. ஆன்மீகத்தை த தனியாகவும் அரசியலை தனியாகவும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆளுமை படைத்தவர்கள் தமிழ்நாட்டு மக்கள்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயலாளர் தமிழ் வளவன் தலைமையில் திருச்சியில் நடைபெறும் வெல்லும் ஜனநாயக மாநாடு குறித்து வாகன பரப்புரை நடைபெற்றது. தமிழ்நாடு புதுச்சேரி அமைப்பு செயலாளர் தலையாரி கலந்து கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வாகன பரப்புரையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் தொண்டரணி முதன்மைச் செயலாளர் பொதினி வளவன், அமைப்புச் செயலாளர் அமுதவன், அரிமா தமிழன், ஆதவன், அலுவலக செயலாளர் எல் மாறன், தொகுதி பொருளாளர் தமிழரசன், வாகையரசு, மகிழ்வரசு, தங்க கதிர்வேல், தயாநிதி மற்றும் பாத்திமா, கலைவாணன், ரவி, முத்தமிழன், அகரவளவன், தொல்காப்பியன், அருண்பாண்டியன், இளையவன், தமிழ்மாறன், முகிலன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் அம்பேத்கர் சிலை முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார்கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் தலைமையில் வெல்லும் சனநாயக மாநாடு வாகன பிரச்சார கூட்டம் நடைபெற்றது. திட்டக்குடியில் தொடங்கிய இந்த பிரச்சார பேரணி பெண்ணாடம், திருமுட்டம், விருத்தாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, மேல்பட்டாம்பாக்கம், நெல்லிக்குப்பம், கடலூர், புவனகிரி, பரங்கிப்பேட்டை, சிதம்பரம் ஆகிய பகுதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளப்பட்டது.
இந்த கூட்டத்தின் வாயிலாக வரும் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள வெல்லும் சனநாயக மாநாட்டிற்கு பெருந்திரளாக அணிதிரள வேண்டும் என்றும், இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் கடலூர் மாவட்ட செயலாளர்கள் தமது பகுதியில் முழுவதுமாக சுற்றுப்பயணம் மேற்கொள்வது போன்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் கடலூர் மாநகராட்சி துணை மேயரும் மாநாட்டு ஒருங்கிணைப்பாளருமான தாமரைச்செல்வன், மாநகர் மாவட்ட செயலாளர் செந்தில், வடக்கு மாவட்ட செயலாளர் அறிவுடை நம்பி, முன்னாள் மாவட்ட செயலாளர் முல்லைவேந்தன், மண்டல நிர்வாகிகள் ராஜ்குமார், முருகையன், ஐயாயிரம், நகர செயலாளர்கள் செங்கதிர், கிட்டு, ராஜதுரை, சேதுராமன், திருமாறன், புலிகொடியான், ஒன்றிய செயலாளர்கள் ராமச்சந்திரன், கலைஞர், அருள்செல்வன், கலியபெருமாள், நிர்வாகிகள் சுகுமாரன், பழனிவேல், ஸ்ரீதர், சரண், புஷ்பலதா, குணசேகர், சொக்கு, முரளி, ஆதவன், விடுதலை செழியன், திருமார்பன் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் பங்கேற்றனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் கடைவீதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற உறுப்பினருமான சிந்தனை செல்வன் தலைமையில் வெல்லும் சனநாயக மாநாடு குறித்து தெருமுனை பிரச்சாரம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தேர்தல் பணிக்குழு விடுதலை செழியன், கடலூர் மாநகராட்சி துணை மேயர் தாமரை செல்வன், தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன், மண்டல செயலாளர் ராஜ்குமார், மண்டல துணைச் செயலாளர் மற்றும் தொகுதி துணைச் செயலாளர் வெற்றிவேந்தன், மாரிமுத்து, மகளிர் அணி மாவட்ட செயலாளர் செல்வ பாரதி, ஒன்றிய செயலாளர் ரவி, ஒன்றிய பொருளாளர் சிவக்குமார், ஊடகம் துறை மாவட்ட துணைச் செயலாளர் சந்தனகிருஷ்ணன், மாவட்ட மாணவர் அணி துணைச் செயலாளர் ஆனந்தமணி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஆந்திர பிரதேசத்தில் களப்பணியை மிகவும் அருமையாக செய்து கொண்டிருக்கும் சமூக சேவகர் சாம்சன் தலைமையில் திருப்பதி மாவட்டம் சத்தியவேடு மண்டலம் பிராபாலம் என்ற கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கொடி ஏற்றப்பட்டது. வெங்கடசாமி ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற நிகழ்வில் அந்த கிராமத்தைச் சேர்ந்த வீராசாமி, திருப்பதி மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர் சுசீலா, மாவட்ட பொருளாளர் தண்டலம் தமிழ்ச்செல்வன், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் நேசகுமார், எல்லாபுரம் ஒன்றிய செயலாளர் அறிவுச்செல்வன், கும்மிடிப்பூண்டி ஒன்றிய துணைச் செயலாளர் தங்கராஜ், ஒன்றிய துணைச் செயலாளர் ஜெயபிரகாஷ், முகாம் செயலாளர் பவுல் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் வல்லாஞ்சேரி மற்றும் கிழக்கு பொத்தேரி ஆகிய பகுதிகளில் தலித் மற்றும் இஸ்லாமிய மக்கள் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு எந்தவித முன்னறிவிப்புமின்றி நோட்டீஸ் வழங்காமல் நீர்பிடிப்பு பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றப்போவதாக மாவட்ட நிர்வாகம் வாய்வழி உத்தரவு அறிவித்துள்ளது. அதன்படி இன்று காலை அப்பகுதியில் உள்ள வீடுகள் மற்றும் கடைகளை இடிக்க வருவாய்த்துறையினர் முயன்றனர். அப்பொழுது இப்பகுதியில் ஐம்பது ஆண்டுகளாக வசித்து வரும் தங்களுக்கு மாற்று குடியிருப்பு வசதி ஏற்படுத்திக் கொடுத்துவிட்டு குடியிருப்புகளை அகற்றும்படி கோரி அப்பகுதி மக்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக வருவாய்த்துறையினர் பத்து கடைகள் மட்டும் தற்போது இடித்துள்ளனர். மேலும் இதுகுறித்து எந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தக்கூடாது என முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அதிகாலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செங்கை மாவட்ட செயலாளர் தென்னவன் கைது செய்யப்பட்டு டிஎஸ்பி அலுவலகத்தில் சிறை வைக்கப்பட்டார். அவருடன் மணிமாறன், தலித் சுதாகர், அருள் மற்றும் பலர் கைது செய்யப்பட்டனர். மேலும் தலித் சுதாகர் தலைமையில் கிழக்கு பொத்தேரியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கௌரி சங்கர், சிலம்பரசன், தனுஷ்ராஜ், டில்லி பாபு, குகன், லக்ஷ்மணன், தடாமணி ஆகியோரையும் போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அவசர ஆலோசனைக் கூட்டம் திருவெண்ணெய்நல்லூர் பகுதியில் உள்ள கட்சியின் மாவட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. மேற்கு மாவட்ட செயலாளர் வீர விடுதலை செல்வன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக விழுப்புரம் மாவட்ட மேலிட பொறுப்பாளர் குணவழகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் எதிர்வரும் வெல்லும் ஜனநாயக மாநாட்டு பணிகள் குறித்தும் மாநாட்டிற்கான வண்டி வாகனங்கள் ஏற்பாடுகள் குறித்தும் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாவட்ட பொருளாளர் இளங்கோவன், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் எடையா ரமேஷ், தொகுதி துணைச் செயலாளர் ஆற்காடு பகலவன், ஒன்றிய செயலாளர்கள் ஆவியூர் சிவா, ஆற்காடு முருகேசன் மற்றும் நிர்வாகிகள் பழனிகாந்த், அருண், புகழேந்தி, குமரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் தென்கிழக்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயற்குழு கூட்டம் புளிச்சபள்ளம் புத்த விகாரில் நடைபெற்றது. தென்கிழக்கு மாவட்ட செயலாளர் வீர பொன்னிவளவன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் மேலிட பொறுப்பாளர் குணவழகன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். மேலும் எதிர்வரும் வெல்லும் ஜனநாயக மாநாடு பணிகள் குறித்தும் மாநாட்டிற்கு செல்வதற்கான வண்டி வாகனங்கள் அமைப்பது குறித்தும் கலந்து ஆலோசிக்கப்பட்டு மாநாட்டிற்கான நிதியும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் வானூர் சட்டமன்ற தொகுதி துணைச் செயலாளர் அன்பரசு, மாநில செயலாளர் வள்ளுவன், ஒன்றிய செயலாளர்கள் கலைமாறன், மணிமாறன், வழக்கறிஞர் தமிழ்குடி, தமிழ்ச்செழியன், ஈழத்தமிழன் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் போதிச்சந்திரன், திருமாநம்பி, ஐயா பாலு, தொல் இனியவன், புஷ்பகாந்தன், பாபு, கிட்டு, முருகசாமி, வீரப்பன், விஜயன், மோகனசுந்தரம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.